கூல் சாகசங்கள், கூல் ஹீரோக்கள் மற்றும் அசாதாரணமான நுனிகள், இவையெல்லாம் நமது புதிய சவாலில் உங்களை எதிர்நோக்குகின்றன. வாருங்கள்.
என்ன இது, சிவப்பு மிளகாயா?
ஓ, எவ்வளவு தீய புண்ணாக்குகள்! என்னவோ என்னுடையது என்னாகிறது?
அப்பா, என்ன ஒரு பெரிய மலை! பயங்கரமான
முதல் யாரோ ஒருவர் மிகவும் பலவீனமானவர். மேரி முதல். சரி, நல்லா இருக்குது, போகலாம்.
அதை அவள் எப்படி சாப்பிடுகிறாள்?
நன்றாக இருக்கிறது. நான் அதை செய்தேன். ஓ, எவ்வளவு சூடாக இருக்கிறது.
நான் வெடிக்க போகிறேன். நான் கூட ஒரு அதை குளிர்விக்க என்னிடத்தில் ஏதோ உள்ளது. மிகவும் நன்றி, நன்றி.
என்னுடையது
வரவேற்கிறேன். மியா, உன் வரி.
ஓஹோ ஓஹோ ஓ, என்னால் இந்த சிவப்பு மிளகாய்களை வெறுக்கிறேன். அல்லது
பாவமியா, அவள் எப்படியும்
சில மிளகாய் சாப்பிடப்பட்டு விட்டது. போவது போகலாம், இன்னும் கொஞ்சம் இருக்கும். புதிய மிளகாய் எங்கே இருந்து வந்தது?
என்ன பிளான் வேலை செய்கிறது மியா? அது சாப்பிடுவது தெரியாமல் இருக்கும்.
சரி, என் பழி கொடூரமானதும் வான்மழையாகவும் இருக்கும். அவளோடி
மைக்குக்காக.
இப்பொழுது என்ன?
நீங்கள் பெற்றது உங்களுக்கு பிரார்ந்தியது.
மேர், நீ ஒரு நீராவி ரயிலிலே போலத்தான் இருக்கிறே.
கனைந்து கொண்டிருந்த தீயை நான் தாங்க முடியவில்லை. நான் வெடிக்கிறேன்.
நாம் அதிகாரத்தை காப்பாற்ற வேண்டும். நிலைமை கட்டுப்பாட்டுக்கு வெளியே இருக்கிறது. சரி, என்னிடம் தீ அனுப்பி பொருள் உள்ளது. ஓ, காயமாகிறது. சமயமாகிறது ஆறுவதற்கு.
நன்றி.
நாம் காப்பாற்றப்பட்டு விட்டோம் போல.
என்ன விஷயம்?
என்னை வரவேற்றதுக்கு நன்றி. நீங்க தான் பரிசுகள் கொடுக்கும் புது வருட பண்டிகை யாத்திரை போல இருக்கிறீங்க. ஹூம், பரவாயில்ல.
இப்போ திருப்பம் உன்னுடையது மைக்.
தான் சாய்த்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன். அப்படி இல்லை,
அதை தவிர்க்க முடியாது.
சரி, ஆரம்பிக்கலாம்.
பூ, எவ்வளவு துர்நாற்றம். வணக்கம்.
அட, அவன் இதை எல்லாவற்றையும் உணவானா?
எப்படி?
பாவம் பாவம் மைக்.
ஒன்றே ஒரு கல் தான். ஐயோ, நான் எரிகிறேன். நான் வெடிக்கப் போகிறேன். நான் எனக்கு கடன் தேவை. அருமை, இது வேலை செய்தது. நான் விண்வெளியில் உள்ளேன்.
மைக் எங்கே? எனக்கு ஒரு ஒளிவில் கண்ணாடி உள்ளது.
சரி, நானும் முயற்சிச்சு பார்க்கிறேன்.
வாவ், நான் பூஜ்ய ஈர்ப்பில் இருக்கிறேன்.
என்னிடம் இருக்கும் அழகான சபா சப்ஸ் பாருங்க.
என்னிடம் எவ்வளவு குளிர்ச்சியான சூப்புகள் இருக்கின்றன. ஹலோ,
பாருமரியிட என்ன இருக்கு?
என்னிடம் ஒரு மலை போல குளிர்ச்சியானவை உள்ளன.
சூப்பர் சப்ஸ்.
மாயா, வாங்க துவங்குங்கள். ஆமாம், எனக்கு ஒரே ஒன்றுதான் உண்டு, சுப்பா சப்ஸ். நான் இருப்பேன்.
அவன் வேகமா இருக்கிறான். ஏய், வாங்க, திறந்து கொள்ளுங்கள். வாங்க, திறந்திடு. ஐயோ, ஆமா, சாக்லேட் எங்க? அப்படியா? முடிவானது. குச்சி இல்லாமல் சாப்பிட நேரம் வந்துருச்சு. இது இன்னும் நல்லதுதான்.
சரி, எவ்வளவு சுவையாக இருக்கிறது. ஸ்ட்ராபெர்ரி சிப்பா சிப்ஸ் எனது பிரியமானது. கூல். வா மைக், உன் சிப்பா சிப்பை சாப்பிடு.
பார்மியா, என்னிடம் இருக்கும் அற்புதமான சூப்பா சூப்ஸ்.
இதன் பிளாஸ்டிக்கை அகற்றி விடலாம். ஆமாம், அவளே.
இப்போ எனக்கு ஒரு சுத்தி வேணும்.
ஆ, அருமை. ஆ, இது மிக செம்மாய் இருக்கிறது. ஹே, ஜாக்கிரதையாக இருந்துக்கோ மைக். அருமை. இப்போது எனக்கு கிடைத்து விட்டது ஒரு சுவையான சுப்பா சப்ஸ் சர்க்கரை துண்டு. இதற்கான பாத்திரம் இதோ. எல்லா துண்டுகளையும் பாத்திரத்தில் சேர்க்கலாம். இது போல. இப்போது நாம் சூப்பா சூப்ஸை துளிக்குள் இழுத்து விடுகிறோம். அப்படித்தான் ருசியானது ரெடியாகிவிட்டது. அப்படி ஒரு சுவைதான் இதற்கு. ஆ, எவ்வளவு ருசிகரம். இப்போது
பாட்டம் முக்கியமான ஒண்ணு. ஆமாம்,
இந்த சுவையான மேல் கலவை அதிசயமானது.
மேரி, சரடி அண்ட் லைப்பர்சிலான் சில்லுன்ன உணவுகளை கண்டுகோ.
ஒரு யோசனை.
திசை.
மேரி, தவறான நாளை காற்றடிக்கும் என்று நினைக்கிறாயா? ஓப்ஸ்.
விலையின் நோக்கி போவது தொடங்குவோம்.
அது எவ்வளவு அதிசயமாக இருக்கிறது.
சரி, அவற்றையெல்லாம் சாப்பிட நேரம் வந்துடுச்சு.
எவ்வளவு ருசியானது இது! அதிசயம். இன்னும் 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 சுபா சப்ஸ்.
ஓ, விளம்பரத்தில்
நீங்கள் எங்களுடன் அமைதியாக இருக்கிறீர்கள் மேரி.
சப்னமாடி, தயவு செய்து சப்னமாடு.
இல்லை.
காத்துரு.
என்ன?
என்
திறக்க முடியல.
நீ சிக்கிட்டேன். தயவு செய்து எனக்கு உதவுங்க. சரி.
ஆமா, நம்ம என்ன செய்வோம்?
நான் நினைக்கிறேன் மிதவை.
உதவணும்.
வழியில் முயற்சிப்போம்.
நான் வேலை செய்தது.
நான் என் தாடையை மீண்டும் வைத்துக் கொள்ள வேண்டும்.
இவ்வாறே.
சில்வர், எல்லாம் சரியாக இருக்கிறது என்று தோன்றுகிறது. நாங்கள் அவளை காப்பாற்றினோம். எனக்கு ஒரு பறவை கொடு.
என்னை மன்னிக்கவும்.
எனக்கு சில மக்காச்சோள தானியங்கள் உள்ளன.
என்ன பண்ண வேண்டும் எனக்கு தெரியல. ஆச்சரியமா இருக்குது.
எவ்வளவு என்ன செய்ய கவுனல்கள் வாங்க மியா சாப்பிடு.
இது ரொம்ப கஷ்டம். எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. என்னிட்ட என்ன இருக்கிறது பாருங்கள். இந்த இரும்பு கலன் உதவியுடன் நான் அழகான பாப்கார்ன் செய்ய முடியும். நாம கொஞ்ச நேரம் காத்திருக்க வேண்டும்.
சைபால், நீங்க செத்து விடலாம்.
நீங்க போகிறீங்க.
ஆம், இது கொஞ்சம் நீளமாக இருக்கிறது.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அது வேலை செய்தது.
சேனைகளே,
உண்மையான பட்டாணி வெறித்தி.
அது மிகவும் குறைவாக இருப்பது வருத்தமளிக்கின்றது. மைக், இப்போது உங்கள் முறை.
சரி, நான் என்ன சிந்திக்கலாம்? என்னிடம் இரும்பு இருக்கு. சுவையான பாக்ஸ் கார்ன பதம் போட நேரமாச்சு. என்ன மாஸ்டராய் நான் இதை சிந்திச்சேன். வாவ், எப்படி
கூல் செய்ய விரும்பவில்லை.
என்னோட மியாவை போல பெருமளவில் பாப்கார்ன் உள்ளது.
இந்த எரிக்கையை உடனே குளிர்விக்க வேண்டும்.
எவ்வளவு தோல்வி அடைந்தவன் தான் நீ மைக். சரி, இது உன் தருணம் மேரி. ஓ, எனக்கு ஒரு யோசனை உள்ளது. அவள் என்ன செய்ய போகிறாள் என்று ஆச்சரியம் செய்கிறேன். அதைத்தான் நான் வச்சிருக்கிறேன். ஒரு சிறிய போபகார்ன் இயந்திரம்.
மகிழ்ச்சிகரமானது.
மீதமுள்ள பகுதி என் கையை உயர்த்தி உணவு சாப்பிட வேண்டும்.
மிகவும் குளிர்ந்துள்ளது.
எனக்கு மேலும் மேலும் பாப்கார்ன் வேண்டும். மேலும் பாப்கார்ன், பாப்கார்ன்.
ஓ, அங்கு முழு கடல்.
அச்சா, எஞ்சியிருப்பதையெல்லாம் நான் நிரப்பிக் கொள்கிறேன்.
நன்றி.
என்ன நடக்கிறது?
இது பூப்காரன் மழையா? ஓ ஐயோ.
எனக்கு நினைக்கிறது இது சாப்பிடுவதற்கான நேரம்.
எவ்வளவு அழகான கூடை. ஓ மைக், நீ திரும்பி வந்தாய்.
மிகவும் சிறியது. நான் உங்களை தேவையான அளவு நகைக்க செய்வேன். வாவ், எனக்கு ஒரு பெரும் துடுப்பம் உள்ளது.
எனக்கு சிறகுகள் பிடிக்கும். என்ன பார்க்கிற மைக்? உன் கோழி மியூசிக்கே சாப்பிடு.
எவ்வளவு மனமோ.
ஓ அப்பா.
சரி, நான் இந்த கோழி காலில் நல்லா துவர்றேன். சரி, நான் இதை சாப்பிட ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். ஓ இல்லை, நான் மூச்சு திணறுகிறேன் என்று நினைக்கிறேன். இல்லை, நான் யோசிக்கிறேன்.
ஐயோ,
நீ மிகப்பெரிய தோல்வி.
வா, நீ என்னை சிரிக்க வைத்தாய் மைக். நீ என்ன செய்கிறாய்?
இல்லை,
பாதிக்காதே.
சரி, இப்போது என் முறை. இந்த கோழி எவ்வளவு ருசியாக இருக்கிறது. மிகவும் நல்லது, மிகவும் குறுமுறுப்பானது. இதை மிகவும் விரும்புகிறேன். எவ்வளவு கவர்ச்சியானவள் அவள்.
இந்த கோழியை
அவள் போல
அத்திக்கிருந்து சாப்பிடு. நான் உன்னை திருடுறேன்.
நான் கண்டிப்பா கவனிக்க மாட்டேன். என்ன? கடைசி துண்டு எங்கே? மைக், அதை திருப்பி கொடு. இருந்தது பேயாகிறது. உன் தலைக்கு புடவை அணிய விருப்பம்.
நீ எவ்வளவு கொடூரமாயிருக்கிறாய்.
மேரி,
நீங்கள் செய்யலாம்.
இங்கே. சரி, இதுவே ஆகிறது. இப்போது கடைசியாக என்னுடைய பேரா? இவ்வளவு ருசிகரமா? இது மிகவும் நன்றாக இருக்கிறது. மேரி, நீ சொன்னது சரி. நான் நின்று கொள்ள முடியவில்லை.
இங்கே ஒரு துண்டு எடுத்து வைக்கிறேன்.
ஹே, என்ன செய்து கொண்டிருக்கிறாய் மைக்? மியா,
நான் அவளை ஒரு சிறகினால் கட்டுப்படுத்தலாம்.
மியா, இதோ உன்னிடம் கோழி இறைச்சியிலிருந்து படையெடுத்தது.
அது ரொம்ப சூப்பராக இருக்கிறது.
அருமை மேரி.
ஓ, என்று கூட இன்னொரு கூட.
அது நான் அல்ல.
எவ்வளவு நல்லது. நான் தன்னை பிரிக்க முடியல.
மிக சிறந்தது.
சரி, நான் திரும்பிக்ஸ் எனக்கு கோழி கிடைத்துவிட்டது.
செய்தாய் மியா. நல்லா செய்தாய்.
நான் நல்லபடியாக இருக்கிறேன். நான் அப்படித்தான் இருக்கிறேன். என்ன, என் கூடை காலியாக ஏன் உள்ளது? இது நீதான், எனக்கு தெரியும். நீ என் கோழியை
அம்மா, க்ஷமிக்கவும், அது ரொம்ப ரொம்ப ருசியானது. நாங்கள் ஐடியா இருக்க முடியல.
மாற்ற வேண்டாம். உங்கள் முன் பல புதிய சவால்களும் அற்புத பரிசுகளும் இருக்கின்றன. மணி அமைப்பை அழுத்தி எங்கள் சேனலை சந்தாதாரராகுங்கள். இதனால்
நீங்கள் எதையும் தவற விடுவதில்லை.